மொத்தம் தொண்ணூத்தி மூன்று பக்கம். மொத்த விஷயமும் வந்தது. குடும்பத்துடன் கொடைக்கானல் சென்ற முதல்வர் ஷா. எப்படியும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் என எதிர்பார்த்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த அபிடவிட்டில் பல உண்மைகளை ஆதாரத்துடன் அடுக்கியுள்ளது. அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவுக்கு எதிராக தாக்கல் செய்த தொண்ணூத்தி மூன்று பக்க பதில் மனு அபிடவிட்டில் கூறியதாவது: இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்தில் அரசு வேலை பெற்றுத் தருவதாக சொல்லி பணம் வாங்கிக் கொண்டு மோசடி செய்ததில் தமிழக முன்னாள் அமைச்சர் வி செந்தில் பாலாஜி தான் மையமாகவும் முக்கியமாகவும் செயல்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது சென்னை பெருநகர போக்குவரத்து கழகம் மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாய்ப்புக்காக லஞ்சம் பெறப்பட்டது. இது தொடர்பாக இடி பதிவு செய்த அமலாக்க வழக்கு தகவல் அறிக்கை, மூன்று எஃப்ஐஆர்கள் மற்றும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை அடிப்படையாக கொண்டது. செந்தில் பாலாஜியின் கணக்கில் ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு கோடியும் அவரது மனைவி எஸ் மேகலாவின் கணக்கில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஐந்து லட்சமும் டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதாக வங்கி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மேலும் அவரது சகோதரர் அசோக் குமாரிடம் பதிமூன்று புள்ளி பதிமூன்று கோடியும் அவரது மனைவி ஏ நிர்மலாவிடம் ஐம்பத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சமும் செந்தில் பாலாஜியின் தனி உதவியாளரான பி சண்முகத்தின் வங்கி கணக்கில் இரண்டு புள்ளி பத்தொன்பது கோடியும் டெபாசிட் செய்யப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் வருமான வரி கணக்குகளில் வெளிப்படுத்தப்பட்ட வருமானத்துடன் ஒப்பிடும்போது இந்த டெபாசிட் மிகவும் பெரியது. இந்த கணக்கில் வராத டெபாசிட்டுகள் மோசடி செய்த குற்றத்தின் ஒரு பகுதியை தவிர வேறில்லை. செந்தில் பாலாஜியின் தனி உதவியாளர் சண்முகத்திடம் நேரடியாகவோ அல்லது மத்தியஸ்தர்கள் மூலமாகவோ பணம் செலுத்தியதாக பணம் கொடுத்தவர்களின் வாக்குமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், இளநிலை வர்த்தகர்கள், இளநிலை பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் ஆகியோரின் ஆட்சேர்ப்பு தொடர்பான குற்றச்சாட்டு ஆவணங்கள் செந்தில் பாலாஜியின் வீட்டில் ரெய்டு நடத்திய போது கைப்பற்றப்பட்ட பென்டிரைவில் இருந்து கிடைத்தன. இது மட்டுமல்ல, இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சண்முகம் மற்றும் மற்றொரு தனி உதவியாளர் எம் கார்த்திகேயன் ஆகியோருக்கும் அப்போதைய போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் மின்னஞ்சல் தொடர்புகளும் இருந்துள்ளன. இவற்றின் மூலம் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் அலுவலகத்தை ஊழல் செயல்பாடுகள் மூலம் தனது தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தியிருப்பது தெளிவாக தெரிகிறது. அவர் தனது தனிப்பட்ட ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் இணைந்து இதற்கான பெரும் ஒருங்கிணைப்பை செய்திருக்கிறார். செந்தில் பாலாஜியின் குற்றங்களை இந்த ஆவணங்கள் உறுதி செய்கின்றன. செந்தில் பாலாஜியும் அவரது சகோதரரும் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்கள். செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் நீண்ட நாட்களாக தலைமறைவாகவே இருக்கிறார். செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலில் இருந்த போதும் இலாகா இல்லாமல் அமைச்சராக தொடர்ந்தார். அது அவரது செல்வாக்கை காட்டுகிறது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய வருமான வரித்துறை அதிகாரிகள் மீது தாக்குதலும் நடத்தப்பட்டது. இப்போது அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தாலும் அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். பழைய செல்வாக்குடன் தான் இருக்கிறார்.
செந்தில் பாலாஜி விசாரணையை தொடங்குவதற்கு ஒத்துழைக்கவில்லை. மூன்று மாதங்களில் விசாரணையை முடிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியதை அவர் ஏற்கவில்லை. எனவே செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கிடக்கூடாது என்று அமலாக்கத்துறை சமர்ப்பித்த தொன்னூற்றி மூன்று பக்க அபிட்டிவிட்டியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒருபுறம் என்றால் செந்தில் பாலாஜி தரப்பு முதல்வர் ஸ்டாலின் மீது மிகுந்த கவலையில் இருக்கிறதா? கிட்டத்தட்ட ஒரு வருடம் சிறையில் இருக்கும் நிலையில் இதுவரை செந்தில் பாலாஜியை வெளியில் எடுக்க முடியவில்லை. அமைச்சர் பதவியும் போச்சு. மாறாக செந்தில் பாலாஜியிடம் கொடுத்திருந்த கொங்கு மண்டல பொறுப்பை இப்போது டி ஆர் பி ராஜாவிடம் கொடுத்தது செந்தில் பாலாஜிக்கு மிகுந்த மன உளைச்சலை உண்டாக்கி இருக்கிறதால் மொத்தத்தில் செந்தில் பாலாஜி தரப்பு விரைவில் திமுகவிற்கு எதிராக திரும்பலாம் எனவும் மின்சார கொள்முதல் உள்ளிட்ட புதிய வழக்குகளில் செந்தில் பாலாஜி அப்ரூவராக மாறலாம் எனவும் தகவல்கள் வெளிவருவதால் ஓய்வு எடுக்க கொடைக்கானல் சென்று முதல்வர் ஸ்டாலின் தற்போது என்ன செய்வது என்ற தீவிர யோசனையில் இருக்கிறாராம். உச்சநீதிமன்றத்திற்கு விரைவில் கோடை விடுமுறை வர இருப்பதால் அதற்குள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை என்றால் கோடை விடுமுறை வரை ஜெயிலில் இருக்கும் நிலைதான் செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.